கடந்த பங்குனி மாதம் பதினாறாம் தேதி அன்று தமிழர் விடுதலை கூட்டணியிலால vavuniya ஈரப்பெரியகுளம் நகர சபை மண்டபத்தில் ஒரு பொதுச்சபை கூட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த பொதுச்சபை கூட்டத்தில் பல தீர்மானங்களும் சில பதவி நியமனங்களும் இடம்பெற்றிருந்தன. ஆனால் அவ்வாறு இடம்பெற்ற அந்த கூட்டமானது, பொதுச்சபை கூட்டமானது யாப்பு கட்சியின் யாப்பு விதிகளை மீறியதாக காணப்படுவதாலும் தேர்தல் ஆணைக்குழுவின் விதிகளுக்கு எதிராக காணப்பட்டதாலும் அந்த பொதுக்கூட்டமானது, அந்த பொதுச்சபை கூட்டமானது யாப்பு விதிகளுக்கு முரணாக காணப்படுவதால் அது ஒரு சட்ட விரோதமற்ற கூட்டம் என்றும் அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள், பதவி நியமனங்கள் ஆகியவை சட்டவிரோதமானது அல்லது யாப்புக்கு முரணானது அல்லது வலிதற்றது என்று கோரி வழக்கு தாக்கல் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்பு கட்சியின் செயலாளர், தலைவர் மற்றும் ஏனையோர்களுக்கு அழைப்பாணை வழங்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் வழக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது அழைப்பாணை கிடைக்கவில்லை என்று, அதாவது கட்சி அலுவலகம் தொடர்ந்து மூடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டு ஒரு அதனால் அழைப்பாணையை சேர்ப்பிக்க முடியவில்லை என்று நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆனால் கட்சியினுடைய பதிவு செய்யப்பட்ட விலாசமாக குறிப்பிட்ட அந்த இடமே காணப்படுவதாலும் கட்சியின் காரியாலயம் அந்த விலாசத்தில் தான் அமைந்திருப்பதாகவும் எங்களுக்கு தெரிய வருகிறது. அதனால் நாங்கள் வேறொரு சப்ஸ்டிடியூட் சர்வீஸ் ஒன்றுக்காக நீதிமன்றத்தை கோரியிருக்கிறோம், திரும்பவும் அவங்களுக்கு வேறு விதத்தில் அழைப்பாணையை சமர்ப்பிக்க. அதனால் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் அழைக்கப்படுகின்றது. அந்த தினத்தில் எதிராளிகள் நீதிமன்றத்தில் தோன்றுவார்கள் என எதிர்பார்க்கிறோம்.